வெடிஞ்சு இந்நேரமாச்சு, ஒரு காஃபி தண்ணி உண்டா இந்த வீட்ல? என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ மருமக. ஒரு மாமியார் எந்திரிச்சிருக்காங்களே, வயசானவங்க வயசானவங்களாச்சே, ஒரு காஃபி கீன்னு போட்டு தரலாங்கிற நினப்பே இல்லை. இந்நேரத்துக்கு எந்திரிச்சு எங்க போயிருக்கான்னு தெரியலையே. ஆ, சமையல் அறையில தான் இருக்கிறா, கூப்பிடுவோம். மருமகளே, ஏமா மருமகளே.
அத்தை சொல்லுங்க அத்தை.
ஏமா வெடிஞ்சு இந்நேரம் ஆச்சு, ஒரு காஃபி தண்ணியாவது உண்டாமா? ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க?
அத்தை இதுக்கா போய் கோவப்படுறீங்க? உடனே போட்டு கொண்டு வந்தா போச்சு.
சரி சரி, இப்போ வெந்நீர் இருந்தா ஒரு டம்ளர் கொண்டு வாமா, குடிச்சிட்டு நான் ஒரு ரவுண்ட் வாக்கிங் போயிட்டு வரேன்.
சரிங்க அத்தை.
ஆமா, சந்தோஷமா வாயில பேசுற, மூஞ்சி ஏமா இப்படி வாடினமா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை. ஊருக்கு ஊரில் பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கவே இப்போ பயமாக இருக்குங்க அத்தை. ஒவ்வொரு நியூஸை கேட்டாலும் அப்படியே ஈரக்குலையே நடுங்கிடுதுங்க அத்தை. சரி அதை விடுங்க, நான் போய் வெந்நீர் கொண்டு வரேன்.
சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
இந்தாங்க அத்தை வெந்தண்ணி.
சரிம்மா, நான் ஒரு ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வரேன்.
சரி போய் பிள்ளைகளை எழுப்பலாம்.
கமலோ வா, கமலோ வந்து உட்காரு வா. உட்காரல உட்காரல, இப்பதானே வாக்கிங் போயிட்டு வந்தாக்கா, கொஞ்சம் நின்று கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால தான் நின்றுட்டு இருக்கேன். எங்கக்கா உங்க மருமகளை காணோம்? உள்ளதான் வேலையா இருப்பான். மருமகளே, ஏமா மருமகளே.
அடடே வாங்க கமலாக்கா, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. இப்போதான் இந்த வீட்டு பக்கம் வர ஐடியா கிடைச்சதா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை nettavalli, வாக்கிங் போயில உங்க மாமியாரை பார்த்தேன், அதனால தான் கூட பேசிட்டே இவ்வளவு தூரம் வந்துட்டோம். மருமகளே போய் ஏதாவது டீ போட்டு கொண்டு வாமா, வாக்கிங் போயிட்டு வந்ததுல ஒரே சோர்வா இருக்கு.
அத்தை வாக்கிங் போயிட்டு வந்தது கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு பேசாம உட்காருங்க, நான் ஒரு முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இந்நேரத்துக்கு எங்க போற?
வந்து சொல்கிறேங்க அத்தை, லேட் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் இருங்க. பூமாரி பூமாரி இங்கே வாமா.
இதோ வந்துட்டேம்மா.
சரிங்க அத்தை, இவங்களை விட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
என்ன கிளாஸா இருக்கும்? போயிட்டு வரட்டும், கேட்டு போ. சரி போயிட்டு வா தங்கம். என் மருமக ஒரு பேச்சு கேட்கறது இல்ல. ஞாயிற்றுக்கிழமை தான் உள்ளே இன்னைக்கு. கொஞ்ச நேரம் பிள்ளைய ரெஸ்ட்ல தூங்க விட்டா என்னவாமா? இப்போ எதுக்கு வேக வேகுன்னு ஏதோ கிளாஸுக்கு கூட்டிட்டு போறேன்னு இப்படி கூட்டிட்டு போறான்னு தெரியலையே. சரி சரிக்கா, ஏதோ கிளாஸ் முக்கியமான கிளாஸா இருக்கும் போல் இருக்குது, அதனால தான் போயிருக்கா அப்படி.
nettavalli, ஏமா nettavalli, என்னது ஒத்தரோசா குரல் மாதிரி இருக்கு? ஆமா ஆமா, அவளே தான் வந்திருக்கிறா. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. ஒத்தரோசா எப்படி இருக்கிற? அக்கா நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேம்மா. பாட்டிமா எங்க nettavalliய காணோம்? புள்ளைய ஞாயிற்றுக்கிழமையும் கூட பார்க்காம ஏதோ கிளாஸுக்கு கூட்டிட்டு போறேன்னு போயிருக்கிற, அப்ப வந்துருவா. அப்படி என்னது கையில ஸ்வீட்டோட வந்திருக்கிற? என்னமோ லட்டு மாதிரியே தெரியுதே.
அடடே வாக்கா ஒத்தரோசாக்கா வாங்க.
என்ன nettavalli எங்க போயிட்டு வர?
புள்ளைய கிளாஸ்ல சேர்த்திருக்கேங்க்கா, அதனால தான் விட்டுட்டு வர போனேன்.
அதான் நானும் கேட்கலாம் நினைச்சேன். என்ன கிளாஸ்ல சேர்த்தி இருக்க?
அக்கா கராத்தே கிளாஸ்ல சேர்த்திருக்கேங்க்கா.
ஓ அப்படியா?
என்ன கையில ஸ்வீட்டோட வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை nettavalli, உங்க சொந்தக்காரன் வந்தாங்க, நிறைய ஸ்வீட் போட்டேன்னா அப்படியே உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அவகிட்ட இது கொடுக்குற, எங்கிட்ட குடு குடு. அப்பத்தா சுகர் ஏகப்பட்ட சுகர் போட்டு செஞ்சிருக்கேன், உங்களுக்கு வேற சுகர் இருக்குது, அப்புறம் தின்னு போட்டு ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் கொண்ட ஸ்வீ நான் கொண்டு வந்து கொடுத்த ஸ்வீட்ல தான் ஏதோ கலந்து போட்டான்னு சொல்லி நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் நெட்டவள்ளியிட்டயே கொடுத்துட்டு போறேன். என்னது எனக்கு சுகர் அதிகமாயிருமாக்கே? ஆ, என்னடி பேசிட்டு இருக்கிற? உன் ஸ்வீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம் போடி. அட சும்மா சொன்ன அப்பத்தா, இந்தாங்க ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு மீதி குழந்தைகளுக்கு வைங்க. போடி போடி போடி.
இங்க கூட ஒத்தராசை நான் வாங்கிட்டு போறேன், அப்புறம் சாப்பிடுவாங்க அவங்க. சும்மா அவங்ககிட்ட கோவப்படுற மாதிரி ஆக்டிங் வராங்க, அதெல்லாம் கோவமெல்லாம் பட மாட்டாங்க.
இந்த அப்படி nettavalli.
கொஞ்சம் உட்காருங்கக்கா, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
பரவாயில்ல nettavalli.
என்னக்கா இப்படி பேசுறீங்க? கமலாக்கா வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு டம்ளர் காஃபியாவது குடிச்சிட்டு போவாங்களே. இருங்க போட்டு கொண்டு வரேன்.
என்ன வெள்ளையம்மா பாட்டி இப்படி இருக்கீங்க? சாக்குல இருந்து மீளுங்க கொஞ்சம். என்ன பார்த்து சுகர் அதிகமா இருக்கு ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாளே இவ. அட சும்மா சொன்னா பார்த்தா கொஞ்சம் நல்ல நார்மல் மோடுக்கு வாங்க பாப்போம். சரி சரி ரெண்டு பேரும் உட்காருங்க. ஏங்கா கமலாக்கா, நீங்க எப்படி இந்த அப்பத்தாவோட கூட்டி சேர்ந்து வாக்கியம் போக ஆரம்பிச்சீங்க? டாக்டர் உடம்பு அதிகமா இருக்குன்ட்டு வெயிட் குறைக்க சொன்னாருடி, அதனால தான் வாக்கியம் போனையில இந்த பாட்டியும் நடந்து வந்திருந்தாங்களா, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சோம். ஏண்டி என் கூட எல்லாம் வாக்கிங் வந்தா பொறுக்காதா உனக்கு? இல்ல இல்ல சும்மா தான் கேட்டேன்.
அக்கா இந்தாங்கக்கா காஃபி எடுத்துக்கோங்க. அத்தை இந்தாங்க அத்தை, நீங்களும் எடுத்துக்கோங்க.
என்னம்மா இது, காஃபியில சர்க்கரையே இல்ல? கொஞ்சம் லேசாவாவது போட்டு தர வேண்டியதானே?
இதுதான் அத்தை உங்களுக்கு நல்லது.
இப்படியே பண்ணிட்டு இருங்க, வாய்க்கு ருசியே எதுவும் கொடுக்காதீங்க. கேட்டா சுகரு சுகருன்னு அது மேல பழிய தூக்கி போடுங்க. ஆ? இப்படியே பண்ணுங்களே.
அத்தை, எல்லாம் உங்க நல்லதுக்கு தானே.
என்னது எல்லாம் ஏன் நல்லதுக்கா? இப்படியே சொல்லி சொல்லி என்னை இவ பழி வாங்குறாளோ என்னமோ.
இதை விட்டா நீங்க பேசுற பேசுக நான் எப்படித்தான் ரிவெஞ்ச் எடுக்கிறது?
கடவுளே. ஆம் ஆமா nettavalli, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாம்னு நினைச்சேன். எல்லாரும் பொன்பள பிள்ளைகளை நாட்டிய கிளாஸ் பாட்டு கிளாஸ்ன்னு அனுப்புவேன், நீ என்ன கராத்தே கிளாஸுக்கு அனுப்பிச்சிருக்க?
அதுவாக்கா, பொம்பளை புள்ளிகளுக்கு நாட்டியத்தையும் பாட்டையும் தவிர இப்போ வர நடைமுறையில் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு தற்காப்புகளையும் ரொம்ப முக்கியங்க்கா. எத்தனை இன்சிடெண்ட் பார்க்குறோம். ரீசெண்டாக இந்த கொல்கத்தா இன்சிடெண்ட்டை பார்த்த பின்னாடி அப்படியே ஈரக்குலையாக நடிக்க வச்சுன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆமா ஆமா, இவ கராத்தே கிளாஸ் அனுப்புறதுக்கு புதுக்கடை கட்டிட்டு இருக்கா போல இருக்குது. ம், பொம்பளை பிள்ளைய டான்ஸ் கிளாஸ் அனுப்பாம பேசுற பேச்ச பாரு.
அத்தை, நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நியூஸை போட்டு பாருங்க. அந்த பிள்ளைய எவ்வளோ துன்பப்படுத்தி கொண்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு புரியும். ஆ
என்னம்மா சொல்ற?
அக்கா, உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆமா nettavalli, நானும் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரெண்டு நாளா தூக்கமே வரல. எனக்கு வேற ரெண்டு பொம்பளை பிள்ளைகளா இப்ப வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குதுண்ணா. ஆமா nettavalli, எனக்கும் அதே பயம்தான்.
பொம்பளை பிள்ளைகிட்ட நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி நம்மளே பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்க முடியாதுக்கா. அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு தற்காப்பு கலையை நம்ம தான் ஆரம்பத்திலேருந்தே பயிற்சி வைக்கணும். வேற வழியே இல்லைக்கா. இந்த காலத்தில் பொ பிள்ளைங்க சுதந்திரமாக போகணும்னா அவங்களுக்கு அவங்களே ஏதாவது ஒன்று த தற்காப்புகளை கற்றுக்கிட்டாதான் முடியும் போல இருக்கு.
ஆமா nettavalli, நீ சொல்றது சரியாதான் போடுது. என் புள்ள இப்பதான் பிளஸ் டூ படிக்கிறான். இந்த வருஷம் படிப்பு முடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமான்னு யோசிக்கிறேன். நல்லா படிக்க வச்சு வெளியூர் அனுப்பி இந்த மாதிரி பிள்ளைய கஷ்டப்படுறதுக்கு பேசாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்குமே.
ஏன்க்கா இப்படியெல்லாம் யோசிக்கிற? ஆ, பிள்ளைங்க படித்தாதாங்க்கா அவங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லது. சரிங்களா? முதல்ல நீங்கள் திருந்துங்கக்கா. வீட்டில் யாராவது இப்படி கேட்டாலும் அப்போ படிக்கட்டும்னே சொல்லுங்க. அவளுக்கு என்ன வயசாகுது இப்போ இப்படி பேசுறீங்க? எங்க சில பேர் செஞ்ச க இந்த மாதிரி ஆளுகனால தான் பிள்ளைகளோட படிப்பு எதிர்காலம் எல்லாமே ஒவ்வொரு வீட்டில் கேள்விக்குறியாக நின்று போயிருக்கா. நம்மளும் அந்த தப்பை செய்ய வேணாங்க்கா. பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்போங்க்கா. முத முதல்ல குழந்தைகளுக்கு தற்காப்பு கலையை சொல்லி கொடுக்கலாங்க்கா. அப்போதான்க்கா கொஞ்சமாவது அவங்கள அவங்களே சேஃப்டி பண்ணிக்க முடியும். ம் குடும்பத்தில் மட்டுமா இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு ஃபேமிலியில் போய் கேட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் தெரியும்.
நீ சொல்றது சரிதான் nettavalli.
அதனால தான்க்கா நம்ம பாப்பாவை கொண்டு போய் நான் கராத்தே கிளாஸில் சேர்த்திட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்க?
நானும் உடனே போய் கராத்தே கிளாஸ்லயோ இல்ல கும்ஃபு கிளாஸ்லயோ போய் பிள்ளைகளை சேர்த்து விட போறேன் nettavalli. nettavalli, நீ சொல்றது சரிதான். இப்பவே நானும் போய் என் பிள்ளைகளை கராத்தே கிளாஸ்ல ஜாயின் பண்ணி விட போறேன்.
முதல்ல அதை செய்யுங்கக்கா. ஆ, அப்பதான் அஹ், குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது பாதுகாப்பு கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்கள அவங்களே சேஃப்டி பண்ணிட்ட ஒரு வழிமுறையும் பிள்ளைகளுக்கு புலப்படும். சரிங்களா?
நீ சொல்றது சரிதான் nettavalli. ஆமா nettavalli. சரி, நாங்க ரெண்டு பேரும் போய் முதல்ல பிள்ளைகளை கொண்டு போய் கிளாஸ்ல சேர்த்தி விடுறோம். வரோம் nettavalli.
சரிங்கக்கா.
நீ செஞ்சதுதான் மருமகளே கரெக்டு. நம்ம வீட்டு பிள்ளைகளும் சரி, பக்கத்து வீட்டு பிள்ளைகளும் சரி, எல்லாத்துக்குமே தற்காப்புகளை சொல்லி தர்றது இப்ப ரொம்ப அவசியம் மருமகளே, அவசியம்.
அங்கத்த ஹலோ உறவுகளே, நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கீங்க? பெண் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் தற்காப்புகளை கற்றுக் கொடுக்கறது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமா போச்சு ஆச்சுங்களா? அதனால நீங்களும் கொஞ்சம் சேர்த்தி விட ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்போம்.
நன்றி.